ஆஹா,
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லு பேசுங்கிளி முத்தம்மா முத்தம்மா பக்கம் வந்த வெக்கமா
முத்தம்மா முத்தம்மா பக்க வர வெக்கமா.
முத்தாலத்து பூமி புட்டு பூவாயிடும் தேனே முத்தாலத்து மானை புட்டு பூவாயிடும் தேனே. சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லு பேசுங்கிளி முத்தம்மா முத்தம்மா ஏதோ
ஏன் வாய் வாசப்படி எறிஞ்சு போகுது?
பாட்டு தாண்டா முண்டை வாரா.
பாட்டா?
ஏதோ முகம் ஏதோ தாகம் நேத்து வர நினைக்கலையே ஆசவத முளைக்கலையே செய்தி வனக்கிளையே நந்தவன கோயிலே
ஏதோ மோகம் ஏதோ தாகோ நேத்து வர நினைக்கலையே ஆசை வத முளைக்கலையே செய்தி என்ன?
உன்மேலே கள்ளங்குமா ராசாவே விரைக்குமா ஆகாயம் சுருங்குமா பாராட்ட மனசுக்குள்ள தாளாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
கீ கீ கீ
என்ன காக்கா கத்துனா புள்ள கத்துது?
டான்ஸ போட சொன்னா குருவி முண்டைய.
உங்களை கோஆபரேட் பண்றேன். நீங்க பாடுறத நான் வாங்கிப்பேன்.
ஏ ராதா கோமைய ஊத்துதாண்டா.
ஆனா நான் என்னமோ ஏண்டா
கோமயம்
என்னமோ சொன்னியம்மா.
தம்பி தவிட்டு முண்டை, நான் என்னமோ நினைச்சேன்.
அண்ணே
ஆளு பல்காவல இருக்காலும் இந்த வண்டியில எத்தனை டயர் வேணா ஏத்தலாம்.
ஏத்தி என்னை கொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
இல்லைங்க மெட்ராஸ்ல போய் தவிடு முடை ஏத்தி பொழைக்கலாம் பாக்குறேன்.
ஆளுகளையும் மண்டைகளையும் பாருங்க. தவிடு மூட்டை ஏன் ஏத்துற? அழுக்கு ஊட்டி அனுப்பி விட வேண்டியது.
உங்க மண்டையிலே இந்த தண்டி பூவா
என்னது மண்டையில தானே எல்லாம் பூ வைப்பாங்க.
எவன் கூடிய கெடுக்கு சக்காலத்தி.
நான் எதிரே பூ வைக்கிறேன், உனக்கு என்னையா என்னையா
இங்கே நீங்க எனக்கு ஜோடி போட்டிருக்கேன்னு தாளக்காரன் நீல கண்டேன்.
நீல கண்டு
எம்புடி நீளம்
அவர் சொன்னாரு,
என்ன சொன்னார்?
நான் எத்தனையோ பொம்பளைய நாடகத்துல புதுசா பெயிண்ட் அடிக்க தெரியாதவன் செவத்தை சுரண்டது மாதிரி சுரண்டுவேன்.
என்ன சொன்னீங்க?
ஆனா உங்களை பார்த்தவொடனே எனக்கு ரொம்ப எச்சி புத்தி வருது.
ஏங்க
உங்க ஹஸ்பண்ட் யூடியூப்லாம் பார்ப்பானா?
ஏன் பாப்பாங்களே?
அவனை பார்க்க கூடாதுன்னு சொல்லு, இல்லாட்டா நான் நடமாட முடியாதே.
ஏன் அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
உங்களுக்கு ஒரு குட்டி ராதா ஒன்று ரெடி பண்ணுவோமா?
நீங்க குட்டி ராதா ரெடி பண்றீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம், ஒத்திக்கு இல்லாட்டாலும் வாடகைக்கு விடுங்க.
யாரையா நீ வேற வைத்தறிச்சல காப்பிட்டு இருக்க? என்னத்த வாடகை கொடுங்க? நான் இதான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் வாடகை கொடு.
ஏங்க ஏங்க உங்க அழகு தாங்க.
ஏங்க
இல்ல புருஷன் கொடுத்து வச்சவன் நான் பிறகு நீ போய் காலையில அங்கிட்டு போயிருவேன், நீ வேலையில படுத்து போயிருவ.
வேன்ல தானையா படுத்து தூங்குவேன்.
நீ போனதுக்கு அப்புறம் ஒரு மூஞ்சிய மட்டும் பார்ப்பேன், எந்த மூஞ்சிய பார்த்தாலும் வெறும் கிடைச்ச மாதிரி அவன்தே உட்காந்துருக்கேன்.
எங்க அண்ணனை பத்தி அப்பெல்லாம் பேச எனக்கு கோவம் வந்துடும் தெரியுமா? தெரியும் என்னோட உடல் பிறப்பு.
உளுந்த பருப்பு ஆற்றுற மாதிரி இருக்கேன் உடம்பு.
மச்சான் மச்சான்
மச்சான், இது உங்க தங்கச்சியா?
ஆமாடா மச்சான்,
உங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு வீட்டுல வச்சு எவனும் இழைச்சவன் சமைச்சு போட முடியாதடா.
ஏய் அப்ப நான் குண்டா இருக்கேன் நீ சொல்றியா?
திண்டு குசிட்டு போயிருவீங்களா?
அண்ணே பாருங்க, ஏய் எங்களை நெய்யா கொடுத்து கொடுத்து நெய் குழந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க.
சாஜு முடியா மச்சான். அப்படி சொல்லுமா என் தங்கம்.
சரி தங்கச்சினா செருப்பு அடிச்சு போய் அப்புறம் என்னடா வேண்டாம் என்ன தங்கச்சி?
அண்ணே ராதானே,
தங்கச்சி என் தங்கச்சி தங்கமான தங்கச்சி,
உன் கண்ணில் நீர் வழிந்தால்
என் கண்ணில் சர்பத்து வலியுதடி.
ஐய அண்ணே அது சர்பத்து இல்ல அண்ணா, சூசு.
சூசா
ஏங்க உங்க சிமெண்ட் மூட என்னங்க அப்படி இருக்கு?
ம் ஏய் நீ எதை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க? நீ எதுக்கு அதை பார்த்து பேச?
ராம் ராம்கோ சிமெண்ட்டுக்கு லோடா இருக்க வேண்டியது.
என்னை பார்க்கும்போது உனக்கு எப்படி தெரியுது? அண்ணே பாரு, நான் நக்கல் பண்றேன்.
வாடா வாடா வாடா. மற்ற பொம்பளைன்னா நேரம் நோத்தங்கமான்னு வைவேன். ஏன்னா பண்ணிட்டேன், கிளைமேட் வேற, என் பொண்டாட்டி வீட்டுல இருக்கா. Please madam madam madam.
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுமா, அவன் நல்லா கட்டி பிடிப்பான்.
ஆனா இப்படி ஒரு அண்ணனோட நீ பிறந்ததுக்கு ஏன்டி பிறகு தண்ணி முண்டை நாண்டுகிட்டு சாங்க நாங்க.
ஏய் நீ எனக்கு அண்ணன் தானே? லூசா அண்ணே நீனு, லூசா அண்ணே நீனு.
ஏம்மா உங்க அண்ணன் என்ன?
இருமா மச்சான் நல்லா தானே கட்டி பிடிக்கிறான், கோஆபரேட் பண்ணுமா.
ஏய் அவன் ஏன் இவ்வளவு கம்பெனி கொடுக்க சொல்றான்னு கேளு.
நல்லா. ஏய் இது குடும்பமா இல்ல கூட்டு பொரியலாயா? என்ன பண்றீங்க என்னைய வச்சு?
இல்ல உன்னை ஏன் அவன் அணைச்சு விடுறேன்னா, போன தீபாவளிக்கு ஒரு ஆப்பு வாங்கி கொடுத்தேன், அதுக்கே உன்னை அணைச்சு விடுறான்னு புல்லு வாங்கி கொடுத்து அவங்க பெரியத்தான் முத
பெரியத்தா மாமியா வந்துடும்.
வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பி. ஆமா அவன் சொன்னாப்புல அத்தை வேணுமோ?
குடும்ப சீக்கிரட்டை வெளில சொல்லக்கூடாதுப்பா.
ஆயில என்னாச்சு என்னாச்சு?
இங்க வாங்க.
வேற நகை சுத்தியா?
என்னது
என்னடா சொல்ல வர? என்னை என்ன வேணா துப்புடா.
அப்படி ஏதாவது பேசுறீங்க எனக்கு ரோசம் வந்து ஓடி போயிடுவேன்.
ஐயோ, நீ என்ன வேணா பேசு, காரிக்கிட்டு துப்பு.
ஏன் கோவம் வராதா?
உன்னுடைய இதெல்லாம் லைக் ஆயிட்டேன்டா எனக்கு.
எதுல நீங்க லைக் ஆகிற அளவுக்கு நான் ஒண்ணும் பண்ணலையே.
எஸ் எஸ் வெள்ளலூர் நாட்டு தெய்வம் துடியா இருக்கு.
என்ன இதுக்கு இம்புட்டு பேரா லைக் பண்றீங்க?
எனக்கு ஒரு லவ்வர் கிடைத்து விட்டார்.
ஆத்தி
ஏன்னா எந்திரிச்சு பண்ண உட்காந்து
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ,
இறைவா ஆண்டவா.
அண்ணன் அப்படிலாம் பேசாதீங்க.
ஏங்க
என்னங்க பேசிட்டே இருக்கல, கையை பிடிக்கிறீங்க? எங்க வீட்டுல தெரிஞ்ச நீ வைவாங்க, நான் எங்க வீட்டுல கிளம்புறேன்.
ஏமா கையத்தனமா புடிச்சா கட்டியா புடிச்சா கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுமா.
நீ எல்லாம் ஒரு அண்ணன், நான் தெரியாம தான்.
ஏ உங்க அண்ணன் ஏன் கண்ணை மூடிக்கிட்டே பேசுறாரு?
நீ அண்ணனா இல்ல எனக்கு மாமாவா?
அதெல்லாம் பார்க்க கூடாது.
ஏ மாமான்னு சொன்னா நாளைக்கு சீட்டை அடிச்சிடுறாய். சீட்டை அடிச்சு வச்சுக்க, நூறு பக்கம் சீட்டை வச்சு கிழிச்சு கிழிச்சு கொடு.
யாருக்கு யார்
பூரா யூடியூப் பார்த்து கட்டி போயிட்டாங்களா? நீ வாடா தங்கம்.
எனக்கு சத்தம் வருது.
அடே நாட்டுல தங்கச்சியை கட்டி பிடிச்சேன் மச்சேன், அத இந்த மாதிரி சொன்ன ஒரே தொன்ன பையன் வந்தான்டா. கட்டி பிடிக்கிறேன், என்ன முள்ளு குத்திருச்சா?
ஏங்க ஏங்க அந்த டயத்துல
ஏய் எவனும் பார்த்திருக்க மாட்டாடா, நான் பாக்குறேன்லடா.
அழகு என்பது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தான்.
எஸ்
அந்த அழகு இருக்கிற வரைக்கும் சொலகு கத்துக்கிறணும்.
சொல்லுங்கண்ணா,
உடைக்கிறதுக்கு பயத்திரி பயமலை.
ஏங்க திட்டுறீங்க?
அந்த அழகு இருக்க வரைக்கும் தான் பத்து ஆம்பளை உன்னை சைட் அடிப்பான், உன்னை அப்படியே ஃப்ரெண்ட் தொடர்வான்.
ஆ அழகு இல்லைன்னா
அழகு இல்லைன்னா அவ்வளவுதான். நீ நடந்து போகும்போது அவன் வீட்டு சற்று முதக்க நடந்துட்டு கட்டிலுக்குள்ள படுத்துக்கிறான். கை தட்டலாம் பாத்தியா?
ஏன் அழகுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த கைதட்டின இளைஞர்கிட்ட போனா ரெண்டு கிராம் கோமியை வாங்கி குடி, உனக்கு புத்தி வரும்.
யோ எதுக்கு என்னைய கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற? ஓடி தெரியாங்க மண்டையில.
ஏன்னா ஜென்ஸோட கோமியத்தை குடிச்சா ஹெல்த்துக்கு நல்லது.
இப்ப லேடிஸோட கோமியத்தை குடிச்சா
கொல்ல பாக்குறாள். நீங்க என்ன பேசுங்க, என்ன தெரியும்? உலகத்துல தாய்மார்களை பூரா கஷ்டப்படாமல் கண்கலங்காம உழைச்சு உழைச்சு வேர்வை சிந்தி கடைசி வரைக்கும் காப்பாத்தி எந்த ஒரு சுகமும் அணிவிக்காமல் சாபம்னு உலகத்துல என் தமிழனை தவிர யாருமே கிடையாது. கை தட்டணும், இல்லைன்னா பொண்டாட்டிட்டு அடி வாங்குறாள்லாம் தட்டாத. உங்களுக்கு நாங்க என்ன குறை வச்சோம்? எதுலையுமே குறை வைக்கல.
அச்சா தீ சி அத்தாச்சி
மேய்ச்சுக்கு சேலை, பேச்சுக்கு ஜாக்கெட்.
பேச்சுக்கு ஜாக்கெட்டா?
இருமா
பேச்சுக்கு பேச்சு தானே போடுவாங்க, பேச்சுக்கு பேச்சு.
என்னடா என்ன
அந்த புள்ள காட்டிலும் நீ ரொம்ப அழகா இருக்கடா.
ஏ அண்ணா என்னையான குடும்பம்.
இந்த முட்டை பிரச்சாலி எதுக்குடா வந்தியா? இவன் நேரம் நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற அன்பார்த்த.
ஏங்க ஏங்க நீங்க ஆம்பளை பத்தி இவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கீங்க, இந்த மாமனார் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ரொம்ப நேரமா அந்த துண்டை தூக்கிக்கிட்டே இருக்காரு, என்ன பண்றாரு அவருக்கும் தெரியல பாவம்.
யாரு இந்த அவரா?
ம்
அவர் தானே நாடகத்தை கெடுத்தவனே. நீ இப்பதானே வந்திருக்க. நான் நான் பட்ட கஷ்டம்
அப்ப இவரை கொண்டு போய் எந்த கணக்கு வச்சு எல்லாம் ஓரமா நில்லுங்க.
ராமேஸ்வரம் போனாலும் தீராது.
வண்டி வருது, எல்லாம் ஓரமா இருங்க.
ஐயா இந்த ஓரமா கொஞ்சம் உட்காருங்க, இடம் விட்டு உட்காருங்க, இல்லைன்னா பின்னாடி உங்க சிமெண்ட் மூட கொஞ்சம் இதாயிரும், தள்ளி உட்காருங்கய்யா.
ஓ, சிமெண்ட் முட்டைனா அதானா?
ஆனா இந்த கார் இதெல்லாம் வராத அளவுக்கு வேலி வெட்டி அடங்கினேன். காலையில திறந்து விட்டுக்குருவான். போங்க போய் போங்க போய், டாடா சி டாடா சி.
ஏய், டாடா சியா
அதனாலதான் அந்த டாடா சி சி Tata காமிச்சனால தான் டாடா சி.
சி you.
அவ்வளவுதான் கண்டென்ட், இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது இந்த நாடகத்தை.
என்ன பேசுறீங்களே, பொசுக்குன்னு கையை பிடிக்கிறீங்க?
அப்ப என்ன இதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
நாடகத்துக்கு வந்தா கையை பிடிப்பாங்களா?
ஐயா நீங்க உங்களுக்கு என்ன வேணும்?
அவரும் ஒரு அண்ணன் வேணும்.
நல்ல குடும்பம், உங்க குடும்பம் விசிட்டிங் கார்டு இருக்காடா? குடுங்களேன். சிவகங்கை சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல மூணு பத்து ரூபாய் வித்துருவேன்.
யோ, நாங்க ஒரு வண்டி ஆள் வந்திருக்கோம், பேசாம இரு.
ஒரு வண்டி ஆளா?
தாளம் போடுறாருல, அவர் எனக்கு சித்தப்பா வேணும்.
ஆமா,
மிருதங்கம் வாசிக்கிறாருல, அவர் எனக்கு மாமன் வேணும். பெட்டிக்காரர் இருக்காருல, அவர் எனக்கு அண்ணன் வேணும். ஆளுநர் இருக்காருல, அவரும் ஒரு அண்ணன் வேணும்.
மொத்தத்துல காலையில உங்களுக்கு சம்பளம் வேணும்.
என்னங்கடா அண்ணன் வெண்ணேன்னு பேசிக்கிட்டு கட்டி பிடிங்கடா.
ஏய், நீ அண்ணனா இல்ல மாமா?
ஏமா ஏய், இவ பெட்டிக்காரன் எதுக்கு போனேன் தெரியுமாடா முருகா? அவன் எதுக்கு போனேன் தெரியுமா?
என்ன?
இந்த பிள்ளைய கட்டி பிடிச்சோடனே முந்திரைக்கு மூத்திரம் முட்டிருச்சு. அதை போய் இருந்துட்டு வந்து எப்படி இது பண்றேன் பாரு. ஐயா எல்லாரும் நினைப்பீங்க பெட்டிக்காரன் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவைலாம் எந்திரிக்க முடியாது.
ஏன்?
அவனுக்கு சேரு வந்து அவன் பெட்டக்ஸை போய் இரிகிறான். அன்னைக்கு ஒரு நாள் படக்குன்னு போய் ஒண்ணுக்கு இருக்க போனவன் சேரோட போயிட்டேன்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அந்த கதையை கேள்விப்படியா? அப்போ ஒரு கிழவி பின்னாடியே போச்சு. நான் சொன்னேன், ஏத்தா அவன் ஒண்ணுக்கு இருக்க ஆம்பளை போறேன், நீ எங்கே போறேன்னு.
சரி,
அவர் பின்னாடி போற சேரு என்னது அதை கொடுக்க சொல்லு, நான் ஜிம்பு.
அப்ப அப்ப சேரு ஒட்டிக்கிட்டே போயிருச்சா?
கடைசியில ஏழு பேர் போட்டு சுத்தம்.
அண்ணே, நீ பெட்டி குயிக்கு வாங்கி வச்சிருக்கேன்றத என்கிட்ட சொல்லவே இல்லை பத்தியா?
ஜெயப்பிரியா மாதிரி எத்தனை தேவதைகள் உலகத்துல இருந்தாலும் அவ்வளவுதான்.
என்னதான் அவ்வளவுதான்.
ஒரு நாற்பது வயசுக்கு மேல நீனா அப்படி ஊருக்கு வந்தேன்னா அந்த வெள்ளலூர் நாடே உன்னை விரட்டி விரட்டி கவக்க போட்டு அடிப்பாங்க.
என்னைய மட்டும் இல்ல, உங்களையும் அப்படித்தான்.
நான் அறுபது வயசு வரைக்கும் ஊர்ல வந்து சாணி அள்ளி போட்டாவது பொழைச்சுக்கிறேன். இந்த மாதிரி கை தட்டுறது.
ஏ, நீங்க சாணி அள்ளி போடும்போது நாங்க சாணியை தொலைச்சாவது வாழ்ந்துக்க மாட்டோமா?
நீ எதுக்குத்தான் கை தட்டுற?
இங்க இருந்து கோயில சுத்திக்கிட்டு வந்தா இங்க உட்காந்துருக்காரு.
இங்க வாங்க, இது பூராமே சொந்த உடம்பு தானா?
வாடகைக்கு வாங்கி ஓட்டிட்டு வந்திருக்கேன், காலைல கொண்டு போய் பிரிச்சு கொடுத்துருவேன்.
வாடா, பெரியவங்கெல்லாம் பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்கு.
யார் நீ மழை காலத்து நியூஸ் கேட்டவன்?
நம்ம
வா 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 வஞ்சி கொடியே வா வாச
நான் பாப்புனா அவன் பாப்புனா இதை முத தெரிஞ்சுக்கிட்டு நாடகத்தை ஆரம்பிப்பான்.
ஏங்க, எங்க அண்ணன் சூப்பரா வர்ணிக்கிறார்ல.
ஏய் இப்படி சிரிக்கத்தானே போனோட்ட ஆரம்பிச்சேன். நான் ஒரு மூணு மாசமா காய்ச்ச பாட்டில் கிடக்கேன்.
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணாலா கண்ட போதி கட்டி போடிடா
எந்த இடத்திலும் சுகமிக அதிகம் கண்டுபிடி.
கண்டுபிடித்தேன். ஆ ஆ, ஆ.
ஐயோ நாடகமா ஆடல் பாடலாம்.
ஏங்க கீரி பூச்சி எதுவும் உள்ள பூந்துருச்சா? ஏங்க
ஏன் இவங்க என்ன வெறியேத்தி விட்டாங்க? ஹலோ, ஒரு லீவ் லெட்டர், ஒரு ஹாஃப் டே லீவ் தருவீங்க.
பேண்ட போய் கழட்டி போட்டு உதறிட்டு வாங்க.
அதனால நம்ம ஆடுவோமா?
ஆடுவோமே பள்ளி பாடுவோமே,
கண்ணங்கரத்தங்கிலி ஏசனுக்காங்கொட்டம் கூட.
எங்க நிக்கான்?
கண்ணங்கருத்த கிளி ஏசுனுக்கா கூட்டு கூட,
மணி பன்னெண்டு பத்து ஆயிருச்சு ஏசனுக்காங்கொட்டம் கூட.
ஏசுனுக்கா கூட்டு கூட.
இவ்வளவு பெரிய நாடகம் நடத்துற அன்பு உறவுகளை ஏசனுக்காங்கொட்டம் கூட. இந்த ஊர்ல ஒரு டீ கடை கூட வைக்கலையே ஏசனுக்காங்கொட்டம் கூட. பக்கத்தூர ஆளுக ஊரா நாடகம் பார்க்க வந்தவங்க பச்சை தண்ணியை கூட குடிக்க முடியல ஏசனுக்காங்கொட்டம் கூட. கொஞ்சம் சுடுதண்ணி இருந்தா தானே உட்காருவாங்க ஏசனுக்காங்கொட்டம் கூட.
டீ கடை இல்ல.
கண்ணங்கருத்தகிலே நான் நமக்கு சொல்லல, பெரிய சீம்பால் கம்பெனி ஓனர் மக. ஐயோ எவனுக்கு இழைச்சதில்லை.
படுத்துறாங்க என்ன.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில சொந்தமுள்ள அந்த மகள டக்கு முக்கு தாளம் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமோ டக்கு முக்கு தாளம். சொரண கட்ட மாமன் பொண்ணு சோறு எனக்கு வேணாந்தே.
சூப்பர். போ, ரெண்டு பேரும் நல்லா ஓட்ட பந்தயம் ஓடுறீங்களே ஒரே இடத்துல.
வட்டம் பட்ட காரி நீ வளர்த்த போவாரி யாழ் இருந்தா பாப்பா யாழ் இல்லைனா.
சாரி ப்ரோ, உங்களை பார்த்தா எச்சப்பு மாதிரி கிடந்தீங்க.
என் மிஷினை க்ளோஸ்.
அதான் இங்க ஏறிட்டேன்.
ஏங்க ப்ரோ இல்லைங்க மச்சாங்க, நம்மளாம் ஒரே ஃபேமிலி.
இவன் ஆளை பார்த்தா நல்லா இருக்கான்,
ஆளை பார்த்தா நல்லா இருக்கு.
யாமே
தங்கச்சி இல்லம்மா, அதனாலதான் வாய் உளருது உளருது.
இவன் ரொம்ப வேறட்ட அமுக்குற வேலை பழகி இருக்கா.
என்ன மச்சான் என் ஃபேமிலி எப்படி அசிங்கப்படுத்துறீங்க?
அண்ணைய சொல்லி வை, நம்ம எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா, அமுக்குற வேலை பழகி இருக்கா.
ஆள ரொம்ப நல்லா இருக்கு.
பெரியா இருக்குதுல போனா குறுக்க போயிடலாம்ட்டாங்க.
என்னன்னாச்சு என்னாச்சு?
தம்பி கொஞ்ச நேரத்துல தலை சாக தெரிஞ்சு.
கொடுத்து வைக்கல.
பெட்டிக்கார அங்கிள், இந்த ஆண்டி அணைய மாட்டாங்க.
என்ன மச்சான்
பிச்சை போடுவேன். யார் பார்த்தா ஆண்டிங்கிற
நீங்க கேரளால வாங்கின தகடு இருந்தா ஒரு பீஸ் கொடுங்களேன்.
இப்படித்தான் போய் இருக்கா.
வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் ப்ரோ.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாசம் உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா வாசம் உள்ள காட்டு ரோசா.
சாரி மேடம், ராங் நம்பர். அஞ்சுக்கு பதிலாக மூணை போட்டேன்.
கடுப்பேத்துறா my Lord.
உன்னைய மச்சான்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமா இருக்குடா. கடைசி
மஞ்ச கலர்ல லாரி வருது,
ஒரு லாரிய கூட
மடமடன்னு சத்தம் வருது. இந்த மஞ்ச கலர் என் லாரி வருது, மடமடன்னு சத்தம் வருது, சத்தம் வருது.
ம் ராலி வருது.
அத்தி மண்டையை உடைச்சிட்டேன். ஐயா கொஞ்சம் போக்குவரத்துக்கு இடம் இல்லாம உட்காருங்க. இப்படி ஓரத்துல உட்காருங்க, நடுவுல விழிச்சு படுத்துருங்க. இப்போ மறியல் பண்ண மாதிரி
கையில குத்திச்சா
எங்க அதுல அடிக்கிறீங்க கருங்கல்ல போட்டு மண்டபம்.
மச்சான் எதுல மச்சான் அடிச்சிச்சு?
சிங்கினா சிங்கி அடியா
சிரிச்சா நெத்தி அட்டியா.
பஞ்சே மலைஞ்சு கும்மி அடி. ஆறு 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 ஆறு.
சிக்ஸர்
அதனால
சிங்சாங்க
உங்களை பார்த்த உடனேயே எனக்கு
மூடு வந்துருச்சா?
வெக்கப்படுறீங்க.
என்னடா வெக்கமா,
ஆஹா,
ஆமா
என் அருகில் வா, அப்புறம் சம்பளம் தர மாட்டேன். அப்புறம் ஒரு அளவு
ஐயா என்னையா பண்ற?
அண்டூர்ல வாடை வந்துச்சு. ஆனா வெட்டிக்காரன் மேல கத்தால வாடை வரும். நீங்க பரவாயில்ல. முத முதல்ல உங்களை நான் கையை பிடிக்கிறேன், எதுவும் எதுவும் தோணுதா?
ஒண்ணுமே தோணலையே.
நன்றி, வணக்கம். எத்தனை பொம்பளைய தொட்டு இன்னும் தோணாதீங்க வா.
ஏன் பாஸ்?
என்னத்த நாடக உலகத்துல வா எரிச்ச மசுராவே இருக்கு. எனக்கு தெரியும், நீ தொட்டாலும் காலையில் ஒன்பது மதியம் பண்ணா போயிடுவாரு.
உன்னால தொடதாண்டா முடியும், வேற என்னடா முடியும்?
ஆமா, இவர் கிளீன் பண்ணி கொடுப்பாரு.
அண்ணி அண்ணி அண்ணி,
மூடிட்டு உட்கார்றா மொக்கு முண்டை.
என்னம்மா
அவர் கூப்பிடுறாரு, போகவா?
நூத்தி ஒரு ரூபா தச்சனை வச்சுட்டு வாத்தா அந்த கருப்பனுக்கு. யாரு ஐஸ் விற்கிறது? யாரு?
போமா, மச்சான் மனசு கோணாம நடந்துக்க.
சரிங்க அண்ணா, நீங்க சொன்னதுக்கு பிறகு இதுல ஆனந்த கண்ணீரை மட்டும் தான் பார்ப்பேன் அண்ணா.
ரொம்ப நடிக்காதீங்கடா, அதே சம்பளம் தானே. இந்த வண்டி வந்துச்சுடா. கே எம் ஆண்டி டிராவல்ஸுக்கு வழிவிடும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
கிங்
ஆண்டி டிராவல்ஸ் போனே போனே. எப்போ இது என்ன வண்டி வந்துக்கிட்டே இருக்கே? ஒரு வேளை மாட்டுத்தாவணி ஃபஸ்ட்டான நாடகமா இல்லை தெரியாம வந்துட்டேனா? இந்நேரத்தில் யாரா எழுப்பி விட்டுவீங்க எனக்கு
ஊருக்கு போனாங்க.
உனக்கு கண்ணே. இறைவா இறைவா, இந்த ஒண்ணு போதுமுடா. ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, ரெண்டே அடி நோண்டவா.
அண்ணே அவர் என்னமோ கேட்கிறாரு பாருனே, நோண்டவா நோண்டவான்னு கேட்கிறாரு.
கேட்கல.
அதை நோண்டதான் விடுவே அவனை. ஏன் இப்படி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க? என்னை பார்த்ததான் விடுவேன் நீ.
எப்படி எப்படி அண்ணன் தங்கச்சியை வளர்த்திருக்கேன் பாரு மச்சான்.
என்னடா ஃபேமிலி இது?
என்ன மச்சான்?
உன் தங்கச்சி லேசா பொட்டாக்கு மாவனேவா.
நல்லா பிணைஞ்சு விடு மச்சான்.
ஆமா, அவன் தான் கல்லு. உங்க பேர் என்ன என் தங்கமே?
பிரியோ பிரியோ
பிரியா என்ன தள்ளுபடி எல்லாம் தர மாட்டீங்களா? ஃப்ரீயா தானா? ஏங்க எந்த ரேட்டுமே இல்லையா, ஃப்ரீ தானா?
பிரியோ பிரியோ,
பிரியோ.
பிரியம்.
உங்க உங்களுக்கு ஊர் தான்.
உங்க பேரு ஜெயப்பிரியா, என் பேரு செய்ய வர்றியா? ஜெயப்பிரியா செய்ய வர்றியா?
என்ன இப்படி பேர் வச்சிருக்காங்க? செய்ய வரியான்னு
எனக்கு இது பிள்ளையார் சொல்லியோட முத சொல்லி.
எப்படி நடிக்கிறான் பாரு.
இருங்க, ஒரு கிரிப்பு பிடிக்கிறேன், நரம்பு தலைச்சிங்க.
நீங்க கையை பிடிச்சாலே கிருப்பா தாங்க இருக்கும்.
அப்புறம் எதுக்கு இந்த புருஷனோட வரல? எல்லாம் டோல்கேட்டில் வேலை ஆக்க வேண்டியதானே, அவன் கூட வேலை. நீங்க யாரையும் மனசார நினைக்கல.
உங்களை தவிர நான் யாரையும் நினைக்கல கோபால். கோபால் நீங்க இல்லைன்னா செத்துருவே கோபால், செத்துருவே கோபால்.
முதல்ல அதை செய்யி.
அப்ப அண்ணன் அனுபவப்பட்டிருக்கியா? ஏற்கனவே ரெண்டு தடவை சீரை ஏத்தி விட்டுருக்கியான் போல. ஆனா உங்க உங்க அண்ணன் என்னமோ சொல்றாங்களே, மாலா மாலா என்னமோ சொல்றாரே.
இல்லை கோபால்,
மச்சான்
லதா கோபால், லதா.
மச்சான் உன் தங்கச்சி ஒரு எழுபது ரூபாய்க்கு கட்டி பிடிக்கவா?
என்ன மச்சான்,
என்னது
நீ எம்முட்டுக்கு வேணாலும் கட்டி பிடிச்சிக்க, நாளைக்கு ஒரு புல்லு வாங்கி கொடுத்துரு மச்சான்.
இல்ல
அதனால ஜெயப்பிரியா, I love you. அவன் ஏன் மாடு மாதிரி முக்க நிக்கிறேன்? அதனால நம்ம கல்யாணம் மச்சான், எங்க கல்யாணம் எங்க மச்சான்?
சுடுகாட்டுல
ஏனே
விளங்குன மாதிரி இருக்கும்டா அந்த காதல்.
வாழ்க்கையை தொடங்குற இடத்துல போய் முடிக்க சொல்றீங்க நியாயமா?
நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ல ஃபர்ஸ்ட் நைட்ல நீ என்ன பண்ற, மற்ற பொம்பளைய மாதிரி பால் கொண்டு வராத,
மாமா
வேற என்ன எருமை சாணி கொண்டு வர
இல்ல நீ பால் மாதிரியே வெள்ளையா பால் டைம் வேணா கொண்டாடவா?
அது வேணாம், நமக்கு வாரிசு வேணும்னு. நீ என்ன பண்ற, செவரொட்டி நல்லா வதக்கிய ஒரு ரெண்டு புல்லு வாங்கிட்டு வா, உன்னை உள்ள வச்சுக்கிட்டு நாங்க நாலு பேரும் உட்காந்து அடிப்போம்.
இது என்ன குடும்பமான கூட்டு போறீங்களா?
ஆஹ் உன்னை கட்டினதுக்கு நான் பாருக்கு தானே ஒண்ணு விலைக்கு போவோம்.
ஏங்க பிடிச்ச
அதனால எப்படி தெரியும் மச்சான், எங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு வாரிசு பிறந்தா உங்க கையா
மச்சான் என்ன பண்ணணும்?
தூக்கி போட்டு தொட்டி கட்டி ஆட்டணும்.
நீங்க தான், நீங்க என்ன வாங்கிட்டு வர்றீங்க எங்க குழந்தைக்கு?
கிளுகிழு போயிட்டு வரேன் மச்சான்.
நீங்களே சட்டையை காட்டி போட்டு இருங்க, அளவு ஒரு குட்டியான மாதிரியே. அதை வச்சு எப்படி தெரியுமா காதல்?
எப்பேற்பட்ட காலம்.
கண்ணுல பாழ இங்கே உள்ள இளைஞர்கள் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா என் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
அம்மா அம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார பூவில் வந்து
தேனே தேனே.
அடி அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே ஏன் அஞ்சுதமே கண்ணுல பாழ ஏன் கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா ஏன் கண்ணையா ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. அம்புலந்தா மாத்தாமல் ஆக்கி வந்த பச்சைக்கு தோழி வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மிளந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், எல்லாரும் வீட்டுக்கு போகணும். சூடேறும் பொதுவாகத்தான், சுகையீடேறும் பொதுவாகத்தான்.
கல்யாணம் கிளம்பணும்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா அம்மா சில பால வார்த்ததன் சொல்லம்மா. முத்து புலி முத்தெடுத்து ஓத்து வச்சு பல்வரிசை பார்த்தா மனசுகம் பாடுது, பார்த்தா என்ன சூடேறுது. உன்னை தாம்பத்தது பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, இவரு பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது. ராதாவும் உனக்காகத்தான் இந்த ஜெயபிரியா எனக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஓட்ட வந்த கண்ணம்மா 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 கண்ணம்மா, ஒருவை தூக்கி கிளம்புறது என்னம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ அஞ்சுதமே ஏ அஞ்சுதமே, லா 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 லா.
எங்க மாமா பார்த்தனே எனக்கு காதல் வந்துருச்சு.
வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
சரி சரி, லேசா சொல்லுத்தா.
இல்லவா உங்களை பார்த்தனே எனக்கு அந்த காதல் எப்படின்னா
எப்படிம்மா?
என்ன விரல போட்டு பண்ணியது என்ன பார்த்து?
காதல் காதல்
யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல மோதிரத்தை கழட்டுறியா?
ஏன் எருக்கஞ்செடியோர இயற்கை போடி செய்ய மாமா
நல்லா புடிச்சிட்டாண்டா. சூப்பர் புடி மாடு, புடி மாடு.
ஒரு அண்டா மாடு காளையா காளையர்களா?
ஏமா நல்லா தானே கட்டிப்பிடிச்சா.
புடி
ஆனா அவன் ஓசியில படம் பாக்குறான் பாரு.
இந்த குடும்பத்தை நம்பி வந்தேன் பாரு.
இருக்கஞ்செடி
எருக்கஞ்செடியோர இயற்கை போடி செய்ய மாமா, உன்னைய போல உருகி தவி செமையாமா, நான் என்ன பொழுதுன்னு நான் பாடத்தான், நேரம் நாடகம் ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிச்சு
இருக்கு.
கொஞ்சடியோர இருக்கே போடி செய்யவாமா உருகுனைய போல உருகி தவிச்சேனே.
ஆமா.
ஆத்தோர வீடு கட்டி மேட கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சீத்தெடுத்தே நான் தொடுத்து.
Low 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 low
ஆத்தோர வீடு கட்டி மேட கட்டி பாட்டெடுத்து சீத்தோட தாமரைய சீத்தெடுத்தே நான் தொடுத்து. அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுறேனே, ஆத்தா அடி கோபம் இல்ல அத்த மக பாடுறேனே, மாமா என்ன கோபம் சொல்ல என்ன பிடிக்கலையா? இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இருக்கை போடி செய்ய மாமா உருகுனைய போல உருகி தவிச்சேனே. வானவெளி நூலெடுத்து சேல ஒன்று நான் கொடுப்பேன், மானமணி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
low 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 low.
வானவெளி நூலெடுத்து சேல ஒன்று நான் கொடுப்பேன், மானமணி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுறேனே, அத்தா அடி கோவமில்ல மத்த மக பாடுறேனே, என் மாமா இந்த கோவம்
சொல்லு என்ன பிடிக்கலையா?
இருக்கஞ்செடியோரம் செடியோரம் இருக்கை போடி செய்ய மாமா முருகனைய போல உருகி தவிச்சேனே மாமா.
கரு கரு கரு.